Hi hello welcome to my channel cooking therapy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா வெரைட்டி ரைஸ்லேயே கொஞ்சம் ஹெல்த்தியான food beetroot rice. Beetroot rice எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா?
மூணு பீட்ரூட்டு நான் நல்லா துருவி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை கழுவி எடுத்து வச்சுக்கணும். அஞ்சு பல்லு பூண்டு நான் இடித்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கி வச்சுக்கணும்.
இப்போ ஒரு பேன் எடுத்து தாளிப்புக்காக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதும் தாளிப்புக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன்.
கடலப்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் அது கூட அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் அது கூட இடித்து வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு பொரிஞ்சு கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். ஒன்று போல் கலந்து இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போது இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட ஒரு சிட்டிக்கு அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு சிட்டிக்கை போல் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது நம்ம ரெண்டுத்தையுமே சேர்த்து ஒன்று போல் கலந்து விட்டு நம்ம துருவி வச்சுருக்க பீட்ரூட்டை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒன்று போல் நம்ம சேர்த்து கலந்து விட்டு எண்ணெயில் பீட்ரூட் பொரிஞ்சதும் இது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஒன்று போல் எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நான் பீட்ரூட் வேகிறதுக்காக ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். இதில் நீங்கள் தாளிக்கும் போது ஒரு ஆனியன் கூட பொடி பொடியாக நறுக்கி நீங்கள் இதில் சேர்த்திங்கன்னா இன்னும் சுவை உங்களுக்கு அதிகரிக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி கிளறி விட்டு மல்லித்தழையை மேலே தூவி சூடான சாப்பாடில் நம்ம கிளறி சாப்பிடலாம். பீட்ரூட் சாதம் ரெடி.